இன்னைக்கு தனியார் பள்ளியை விட இன்னைக்கு அரசு பள்ளி மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றியை குவித்திருக்கிறது. எந்த மாணவர்கள் எடுத்தா கூட சரிதான், வந்து கேட்கற இது இருந்து என்னன்னு கேட்டா பிகாம் போகணும் அப்படின்னு சொல்லி பெரும்பான்மையான மாணவர்கள் கேட்கறாங்க. Group one, group two, group four போன்ற அந்த தேர்வுகளுக்கு அவர்கள் தயாராக வேண்டும். பணம் வச்சிருக்கிறது அதிகாரம் கிடையாது, சொத்து சுகம் வச்சிருக்கிறது அதிகாரம் கிடையாது. இது அத்தனையும் உங்களிடம் இருந்து பறித்துக் கொள்வார்கள். உங்களை விட பலசாலிகள் பறித்துக் கொள்வார்கள். முகவரி நேயர்களுக்கு வணக்கம். பிளஸ் டூ எக்ஸாம் முடிந்து ரிசல்ட்டும் வந்துருச்சு. மாணவர்கள் எல்லோரும் என்ன படிக்கலாம், அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரும் குழப்பத்துல இருக்காங்க நிறைய மாணவர்கள். அதுவும் குறிப்பா இந்த ஆண்டு அரசு பள்ளி மாணவர்கள் தொண்ணூத்தி அஞ்சு விழுக்காடு இந்த ஆண்டு தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இது வந்து வரலாற்று சாதனை அப்படின்னு சொல்லலாம். தனியார் பள்ளியில ஸ்பெஷல் கிளாஸ், கோச்சிங் கிளாஸ் அப்படின்னு சொல்லி போட்டு பிசைஞ்சி மாணவர்களை வந்து ஞாயிற்றுக்கிழமை கூட விடுமுறை கொடுக்காம அந்த பள்ளி ஒரு சென்டம் வாங்கணும், நூற்றுக்கு நூறு வாங்கணும் அப்படின்றதுக்காக குழந்தைகளை போட்டு வாட்டி வதச்சி எடுக்கக்கூடிய தனியார் பள்ளிகளை விட இன்று தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு மாணவர்கள் இன்று தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய அச்சீவ், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கக்கூடிய அந்த நடவடிக்கை தான், கல்வி மீது முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் தான் முதலமைச்சர் அடுத்த தலைமுறை குழந்தைகளை படி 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 என்று ஊக்குவித்து இன்னைக்கு தனியார் பள்ளியை விட இன்னைக்கு அரசு பள்ளி மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றியை குவித்திருக்கிறது. இது தமிழ்நாடு முதலமைச்சருக்கு, தமிழ்நாடு அரசுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அரசு பள்ளியில தேர்ச்சி சதவீதம் இந்தியாவில வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது. அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வழிகாட்டுதலுக்கு ஆளே இல்லை. அரசு பள்ளியில இன்னைக்கு யார் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, வறுமையில் இருக்கக்கூடிய, கூலி வேலை செய்யக்கூடிய அந்த குடும்பத்தை சார்ந்த பெற்றோர்கள் தான் அரசு பள்ளியில பிள்ளைகளை சேர்க்கிறாங்க. அதுக்கு அடுத்தது அம்மாவை இழந்த குழந்தைகள், அப்பாவை இழந்த குழந்தைகள், அம்மாவையும் அப்பாவையும் இழந்து பாட்டி தாத்தா வீட்டில் தங்கி படிக்கின்ற அந்த குழந்தைகள், இவர்கள் எல்லாம் அரசு பள்ளியில் படிக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட அந்த மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய அந்த மாணவர்கள் மாணவிகளுடைய வீடுகள் எல்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஏழ்மை நிலை அவ்வளவு கொடுமையா இருக்கும். அந்த மாணவர்களும் அந்த இடத்துல படிச்சிருக்காங்க, அந்த மதிப்பெண்களை பெற்றிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது மிகப்பெரிய ஆச்சரியம். அதுல வந்து சந்தேகமே இல்லை. அதாவது எப்படி அந்த மாணவர்கள், அந்த குழந்தைகள் அந்த அளவுக்கு, அதாவது ஒரு டியூஷன் கிடையாது, தானே மெனக்கிட்டு தன் முனைப்புல தன்னுடைய முயற்சியில மோதி முட்டி மோதி அவங்களே படிச்சு அவங்களே நின்று, ஏன்னா வீட்டுல பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. அந்த பெற்றோர்களின் நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து படுத்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்கள், எழுத படிக்க தெரியாத இருக்கக்கூடிய அந்த பெற்றோர்கள், அவர்கள் அந்த குழந்தைகளுக்கு பாடம் நடத்தக்கூடிய அளவுக்கோ அல்லது சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்ககிட்ட போதுமான அளவுக்கு விவரம் இல்லை. ஒரு பிரைவேட்டு இருக்கக்கூடிய கோச்சிங் சென்டருக்கு அனுப்பக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்புகளும் கிடையாது. அந்த குழந்தைகள் தான் இன்னைக்கு அரசு பள்ளியில படிக்கிறாங்க. அந்த வறுமை நிலையில இருக்கக்கூடிய தாய்மார்கள் தந்தைமார்கள் தான் தாம் பிள்ளைகளை எப்படியாவது படிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு பள்ளிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பிள்ளைகள் இன்னைக்கு என்ன படிக்கலாம், எதை தேர்வு பண்ணலாம், எல்லாருமே ஒரு வேலைக்கு போயிட்டா போதும், ஒரு டிகிரி முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிகிரியை தேடுறாங்க. அது குறிப்பா பிகாம் எந்த மாணவர்கள் எடுத்தா கூட சரிதான் வந்து கேட்கற இது வந்து என்னன்னு கேட்டா பிகாம் போகணும் அப்படின்னு சொல்லி பெரும்பான்மையான மாணவர்கள் கேட்கறாங்க. ஏமா அந்த டிகிரியை மட்டும் தேர்வு பண்றதுக்கு என்னமா காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டா, படிச்சு முடிச்ச உடனே ஏதாவது ஒரு பேங்க்குக்கு வேலைக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இது நினைக்கும் போது அந்த குழந்தைகளுக்கு போதுமான அளவுக்கு வழிகாட்டுவதற்கு ஆட்கள் இல்லை. எதை படிக்கணும் அப்படின்னு அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு ஆட்கள் இல்லை. அதுதான் அந்த குழந்தைங்களுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தடுமாற்றம். பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய அவங்களுடைய நண்பர் எதை படிக்கிறாரோ அதை தேர்வு பண்றாங்க, யாராவது ஏதாவது சொல்றத தேர்வு பண்றாங்க, ஏதாவது படிச்சா ஒரு வேலைக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரியான அந்த தேர்வு இருக்குது. நீங்க எது வேண்டுமானாலும் படிங்க, எந்த டிகிரி வேண்டுமானாலும் படிங்க, பிஏவா இருக்கட்டும், பிஎஸ்சியா இருக்கட்டும், அல்லது வந்து எந்த டிகிரி வேணாலும் நீங்க படிங்க, தப்பு கிடையாது. ஆனா இலக்கை ஒண்ணு நிர்ணயிச்சுக்கோங்க. அரசு பள்ளியில படிக்கக்கூடிய அந்த குழந்தைகள் அத்தனை பேரும் அவர்கள் முன்னோர்களோ அவர்கள் தந்தைமார்களோ அவர்கள் பாட்டன்களோ யாருமே எந்த விதமான அதிகாரத்திலும் இல்லாதவர்கள். நான் திரும்ப அவங்களுக்கு பதிவு பண்றதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த விதமான அதிகாரத்திலும் இல்லாத குழந்தைகள், அதிகாரம்னா என்னன்னு தெரியாத வம்சாவளிகளை பிறந்தவர்கள், ஓராண்டு ஈராண்டு இல்லை, கடந்த பல நூற்றாண்டுகளாக வாழையடி வாழையடி வாழையாக அவர்கள் அதிகாரம் என்றால் என்ன அப்படின்னு தெரியாத ஒரு வம்சத்துல ஒரு வாழ்வாதார சூழல்ல அவங்க வந்துட்டு இருக்கக்கூடியவங்க. அந்த குழந்தைகள் தான் இன்னைக்கு பிளஸ் டூ படிச்சுட்டு என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைகள் தயவு செய்து முடிவெடுக்க வேண்டியது, எப்படியாவது நாம் ஒரு அதிகாரத்தில் உட்கார வேண்டும் அப்படின்னு அவங்க நினைக்கணும். ஒரு டிகிரி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அடுத்தது group one, group two, group four போன்ற அந்த தேர்வுகளுக்கு அவர்கள் தயாராக வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஏன் அந்த தேர்வுகளுக்கு தயாராகணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த தேர்வுகள் தான் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறது. அதிகாரம் என்றால் என்ன? பணம் வச்சிருக்கிறது அதிகாரம் கிடையாது, சொத்து சுகம் வச்சிருக்கிறது அதிகாரம் கிடையாது. இது அத்தனையும் உங்களிடம் இருந்து பறித்துக் கொள்வார்கள். உங்களை விட பலசாலிகள் பறித்துக் கொள்வார்கள், உங்களை விட திறமையானவர்கள் கிரிமினல்கள் உங்க சொத்தை அபகரித்துக் கொள்வார்கள். ஆனால் அதிகாரம் மட்டும் உங்களிடம் இருந்தால் உங்களை கிட்ட நெருங்க கூட முடியாது. அதிகாரம் என்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, ஏதாகிலும் ஒரு அரசு பதவியில் அமர்வது, அதுவும் குறிப்பா ஒரு உயர்ந்த பதவியில் அமர்வது. நான் ஏதாவது கிடைச்ச வேலைகளை செய்யறேன், ஏதாவது ஒரு தொழில் செய்து பொழைச்சிக்கிறேன், ஏதாவது ஒரு பிசினஸ் பண்றேன், இது எல்லாம் அதிகாரத்துக்கு சம்பந்தம் கிடையாது. அதிகாரம் என்பது ஏதாவது ஒரு உயர்ந்த பதவியை பிடிப்பது, ஒரு நீதிபதி ஆகுவது, ஒரு ஐஏஎஸ் கலெக்டர் ஆகுவது, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஆகுவது, ஒரு காவல்துறையில வந்து பணிபுரிவது, அல்லது ஒரு ரெவன்யூ துறையில பணிபுரிவது, இப்படி ஏதாவது ஒரு அரசு பதவியை பிடிப்பது என்பது அதிகாரம். அந்த அதிகாரத்தை கைப்பற்றி கொண்டால் யாரும் உங்களை ஏமாற்ற முடியாது. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உங்க சமூகத்தை சேர்ந்த உங்க உறவுகளை சேர்ந்த நபர்களுக்கு உங்களால் உதவி செய்ய முடியும். நீங்க கையில் பணம் வைத்திருப்பது அதிகாரம் கிடையாது. அல்லது ஏதாவது ஒரு ஆயுதத்தை வைத்துக் கொண்டிருப்பது பேர் அதிகாரம் கிடையாது. அவன் பயந்தாங்கொல்லி. ஒரு ஆயுதத்தை ஏதாவது எடுத்திருக்கான் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவன் பயந்தாங்கொல்லி, அவன் தைரியசாலி கிடையாது. அது அதிகாரம் கிடையாது. அதிகாரம் மிக வலிமையானது. அந்த அதிகாரத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளும் உட்கார வேண்டும். அப்போதுதான் நீங்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும். உங்களுக்கு ஒருத்தர் ஜாதி சர்டிபிகேட் கொடுத்திருப்பாரு, பிறப்பு சான்றிதழ் கொடுத்திருப்பாரு, வருமான சான்றிதழ் கொடுத்திருப்பாரு, இதுக்கெல்லாம் ஒருத்தர் கையெழுத்து போட்டிருப்பாரு, கிரீன் இங்க்ல ஒருத்தர் கையெழுத்து போடுவார். நீங்க யாருன்னே தெரியாது. அவர் கொடுத்த சர்டிபிகேட் தான் உங்க அப்பா அம்மா பேரோட நீங்க அவங்களுக்கு தான் பிறந்தீங்க அப்படின்றது பிறப்பு சான்றிதழ். அதுதான் அதிகாரம். நீங்கள் அந்த அதிகாரத்திற்கு வந்து அமர்ந்தால் உங்க உறவினர்கள், உங்க நண்பர்கள், உங்களை போன்ற உங்க பெற்றோரை போன்ற எழுத படிக்க தெரியாத இன்னும் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க உதவி செய்யக்கூடிய நபர்களாக மாறலாம். உங்களால் உதவி செய்ய முடியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் இந்த சமுதாயத்துக்கு நாம் ஏதாவது ஒரு பங்களிப்பு செய்ய வேண்டும், இந்த சமுதாயத்துக்கு நாம் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்களும் ஒரு அதிகாரத்திற்கு வர வேண்டும். எனவே பிள்ளைகளை, குழந்தைகளை, நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு இலக்கை நிர்ணயம் செய்து கொள்ளுங்கள். நான் எப்பாடுபட்டாவது நான் ஒரு அதிகாரத்தை கைப்பற்றி விடுவேன், ஒரு ஐஏஎஸ் ஆபீசரா வந்துருவேன், ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா வந்துருவேன் அப்படின்னு சொல்லி நீங்க உங்களுடைய இலக்கை நிர்ணயம் செய்து கொள்ளுங்கள். இலக்கு இல்லாத போனா நீங்க வெற்றி பெறவே முடியாது. அதற்கு ஒரே ஒரு வழிதான், உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய உழைப்பையும் நீங்கள் யாருக்காக எதற்காக செலவு செய்கிறீர்கள் என்று கவனியுங்கள். உங்களிடம் இருப்பது மிகப்பெரிய சொத்து உங்களுடைய நேரம். அந்த நேரத்தை நீங்கள் எதற்காக எந்த விஷயத்திற்காக செலவு செய்கிறீர்கள் என்று பாருங்கள். அது வெற்றி பெறும். நீங்க டைம் பாஸ் பண்ணணுன்றதுக்காக சமூக வலைதளத்துல போய் உட்காந்து தோணுனீங்கன்னா பொழுதுக்கு அது பாட்டுக்கு போயிடும். நீங்க குழந்தைங்கள்லாம் வச்சிட்டு இருக்கிறது டைம் பாஸ் பண்றது அதான். சமூக வலைதளத்தை வச்சுட்டாங்கன்னா டைம் பாஸ், அவங்க பொழுது போறதே தெரியாது. அவங்களுக்கு சாப்பாடு வேண்டாம், தண்ணி வேண்டாம், வேற எதுவுமே வேண்டாம், டைம் பாஸ், சமூக வலைதளம் போதும். நீங்க தூங்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க நேரத்தை தூக்கத்தை செலவழிச்சீங்கன்னா மிகப்பெரிய சோம்பேறி ஆயிடுவீங்க. சாப்பாட்டு பிரியதா இருந்து உங்க நேரத்தை சாப்பாடு பொருளை தேடுறதுக்காக நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தொப்பை வளரும். நீங்க படிக்கணும்னு உங்க நேரத்தை புத்தகத்துல செலவழித்தீர்கள் என்றால் உங்களுக்கு அறிவு வளரும், உங்கள் நாலேஜ் வளரும். அப்படி என்றால் உங்கள் கையில் இருக்கும் நேரத்தையும் உங்கள் உழைப்பையும் நீங்கள் எந்த துறையில் எதற்காக அதிகமாக செலவு செய்கிறீர்களோ அது வளரும். இன்னைக்கு ஜெயிச்சிருக்கிறவங்க, வெற்றி பெற்றிருக்கிறவங்க, நீங்க உயர்ந்து அண்ணாந்து பார்க்கக்கூடியவங்க எல்லோருமே, அவர்களுக்கு எல்லோருமே அவர்கள் செலவு செய்தது எல்லாமே அவர்களுடைய உழைப்பையும் அவர்களுடைய நேரத்தையும் அதிகமாக அதற்காக செலவு செய்திருக்கிறார்கள், தியாகம் செய்திருக்கிறார்கள். மற்ற எந்த ஆக்டிவிட்டிஸும் இல்லாம ஒரே இலக்கோட படித்து உழைத்து அதற்காக செலவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தியாகம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மற்றதெல்லாம் கான்சென்ட்ரேஷன் பண்ணாம இந்த வயதுல என்ன வரும், காதல் வரும். அதை தூக்கி தள்ளி வச்சுட்டு நீங்க படிப்புல செலவழிக்க ஆரம்பிச்சீங்கன்னா, அதை நோக்கி ஓடுனீங்கன்னா, இதெல்லாம் தூக்கி தள்ளி போட்டுட்டு அதுக்கு அதை பக்கம் திரும்பினீங்கன்னா தானா உங்களை உங்களை தேடி வெற்றி வரப்போகுது. இப்படி நிறைய நேரம் நீங்க படிப்புல செலுத்துனீங்கன்னா, அதற்காக உழைப்பை கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நினைத்த இலக்கை அடைய முடியும். பிள்ளைகளே, குழந்தைகளே, இந்த நேரத்தை உங்களுக்கு கூடிய இந்த காலகட்டத்தை நீங்க அற்புதமா பயன்படுத்துங்க. இதுதான் உங்களுக்கான சரியான சந்தர்ப்பம். இந்த வயது தான் உங்களுக்கு சரியான சந்தர்ப்பம். அதுவும் குறிப்பாக பனிரெண்டாம் வகுப்பு முடித்த அந்த மாணவ செல்வங்கள் ஒரு இலக்கை நிர்ணயித்துக் கொண்டு நீங்கள் உழைத்தீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்க பெரிய லட்சியத்தை, பெரிய இலக்கை அடைய முடியும். நன்றி, வணக்கம்.